ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 6வது அதிகாரம் 6வது வசனம். பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை ஓசியா தீர்க்கதரிசி இப்படியாய் வெளிப்படுகிறது, பலியை அல்ல இரக்கத்தையும். கவனிங்க, தேவனாகிய கர்த்தர் மோசேக்கு கொடுத்த நியாயப்பிரமாணத்தின் பிரகாரம் ஒரு மனிதன் எந்த தவறு செய்திருந்தாலும் எல்லாவற்றிற்கும் எல்லா விதமான பாவங்களுக்கும் கர்த்தருக்கு செலுத்துகிற பலியா இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் அந்தந்த விஷயத்திற்கேற்ப பலிகளை கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருந்தார். தகன பலி, சர்வாங்க தகன பலி, போஜன பலி, எல்லாவற்றையும் கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருந்தார். அப்ப நல்லா கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, பலியை அல்ல இரக்கத்தையும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய கர்த்தர் இப்படியாய் சொல்லுகிறார், பலியை அல்ல. அப்ப கர்த்தர் எல்லாவற்றிற்கும் ஒரு ஆடையோ மாடையோ புறாவையோ நீங்கள் பலியிட வேண்டும், அதனால் அந்த பாவங்கள் நிவர்த்தியாகும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் தேவனுடைய வார்த்தை இந்த இடத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, பலியை அல்ல. இப்ப பலி முக்கியம்தான், ஆனால் அதை விட மிகவும் கர்த்தர் விரும்புகிற காரியம் இரக்கத்தையும். அப்ப தேவனுடைய இரக்கத்தை, தேவன் நம்மேல் வைத்த இரக்கம் அது எப்படிப்பட்டது? 1000 தலைமுறைகளுக்கு அவர் இரக்கம் செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஆமென். அப்போ தேவனுடைய இரக்கம் இப்படிப்பட்டது. அப்ப அந்த இரக்கம் நமக்குள்ளே வந்திருக்கிறது என்றால் அப்ப அந்த இரக்கம் எவ்வளவு மேன்மையானது. அப்ப அந்த இரக்கத்தை நாம் நினைவு கூற வேண்டும். அப்ப அந்த இரக்கத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த இரக்கத்தை நாம் அவருக்கென்று வெளிப்படுத்த வேண்டும். அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். பாருங்க, பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும். அந்த வார்த்தை சொல்லுகிறது, தகன பலிகளை பார்க்கிலும். அப்படின்னா என்ன? தகன பலி ஒரு ஆடையோ மாடையோ சந்து சந்தா வெட்டி அன்றைக்கு பலியிடுவாங்க. அப்ப கர்த்தர் சொல்றார், தகன பலி முக்கியம்தான், கர்த்தர் விதித்த நியமம் அது. ஆனால் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். கர்த்தர் பாருங்க, எல்லாவற்றுக்கும் ஒரு நியமம் வைத்திருக்கிறார், ஒரு நியதி வைத்திருக்கிறார். ஆனா நல்லா கவனிங்க, பலி முக்கியம்தான், கர்த்தர் தான் ஏற்படுத்தி இருக்கிறார். ஆனா பலியை விட மேலானது இரக்கம். அப்ப அந்த பலியை அல்ல இரக்கத்தை கர்த்தர் விரும்புகிறார். தகன பலிகளை அல்ல, அதை விட மேலான தேவனை அறிகிற அறிவை நான் விரும்புகிறேன். பாருங்க, தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். அப்ப கர்த்தரை அறிகிற அறிவு உண்மையாகவே இன்றைக்கு இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு ஜனங்களிடத்திலும் காணப்பட வேண்டும். இந்த காணொளி பார்த்து கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தரை அறிகிற அறிவு என்றால் என்ன?
அவர் எனக்காக இந்த பூமியிலே வந்தார், எனக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார், எனக்காக தன் ஜீவனை கொடுத்திருக்கிறார், எனக்காக மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார், எனக்காக இன்றைக்கும் பரலோகத்திலே பிதாவினிடத்திலே எனக்காக அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். தேவனை அறிகிற அறிவு, அவர் எனக்காக, அவர் என்மேல் இரக்கமுள்ளவராய் இன்றைக்கும் இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். 1000 தலைமுறைகளுக்கு இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறார். அவருடைய இரக்கம் மேலானது, பெரியது. அந்த இரக்கத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவனை அறிகிற அறிவை கர்த்தர் விரும்புகிறார். அப்ப நாம் தேவனை அறிகிற இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ளும்படியாய், ஏதோ நம்ம ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றோம், சபைக்கு போகிறோம், இதுதான் தேவனை அறிகிற அறிவு அல்ல. இன்னும் அநேக காரியங்களை கர்த்தரிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் விரும்புகிற காரியம் என்ன? அவர் நம்மிடத்துல என்ன காரியத்தை விரும்புகிறார்? பரிசுத்தத்தை விரும்புகிறாரா? இன்னும் நீதி செய்யணுமா? இன்னும் பரிசுத்தத்தில் வளரணுமா? இன்னும் அநேக காரியங்கள் உண்டு, அநேக ஆவிக்குரிய ஆழங்கள் உண்டு. அவைகளிலே நாம் தேவனை அறிகிற அறிவிலே நாம் வளர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். இந்த பூமியில் உள்ள சகல ஜனங்களும் கர்த்தரை அறிகிற அறிவிலே அதி சீக்கிரத்திலே கர்த்தர் வர வைக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, பலியை அல்ல, பலி முக்கியம்தான். பாருங்க, இது பழைய ஏற்பாட்டு நாட்களில தான் சொல்லப்பட்டிருக்குது. பலியை அல்ல, இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். கர்த்தர் இதை விரும்புறேன்னு சொல்றார். கர்த்தரே சொல்றார், இதை நான் விரும்புறேன், இது எனக்கு பிரியமானது. கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய கற்றுக்கொள். அவருடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றுவோம். ஆமென். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீ சொன்ன வார்த்தையின் பிரகாரம் பலியை அல்ல, இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். பூமியில் உள்ள சகல ஜனங்களும் கர்த்தரை உம்மை அறிகிற அறிவினால் நிறையப்பட்டு இருக்க கர்த்தர் உதவி செய்ய. இந்த காலை வேளை இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவனை அறிகிற அறிவிலே வளரும்படியாய், இந்த வேத வசனத்தை அறிந்து கொள்ளும்படியாய், உம்முடைய வார்த்தைகளை உம்முடைய சத்தத்தை தெளிவாய் கேட்கிற பிள்ளைகளாய் மாறும்படியாய் கர்த்தர் உமக்குள் நிறைந்திருக்க வாழ்ந்திருக்க பலப்பட கர்த்தர் உதவி செய்ய. இந்த கரம் பிள்ளைகளோடு இருக்கட்டும். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலைவேளை கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். இன்றைக்கு தேவனை அறிகிற அறிவிலே இன்று முதல் வளரும். தேவனுடைய சத்தத்தை தெளிவாய் கேட்க பழகிக் கொள்வோம். தேவன் விரும்புகிற பரிசுத்தம், அவர் விரும்புகிற நீதி நமக்குள் காணப்பட நம்மை ஆயத்தப்படுத்தும். தொடர்ந்து பலப்படுவோம். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். God bless you. Amen.